இன்றைய புனிதர் கார்பியோ நகர் புனித பெரார்ட் மற்றும் நண்பர்கள். மறைப்பணியாளர், குரு, மறைசாட்சி. பிறப்பு கார்பியோ, உம்ப்ரியா, திருத்தந்தையர் மாநிலங்கள். இறப்பு ஜனவரி 16, 1220, மொராக்கோ. ஏற்கும் சமயம் கத்தோலிக்க திருச்சபை. முக்கிய திருத்தலம் திருச்சிலுவை துருவமடம், கோயிம்பிரா, போர்ச்சுகல். புனித பெரார்ட் மற்றும் இவரது 4 தோழர்களும் 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கிறிஸ்தவ மறையை பரப்பும் தமது முயற்சிக்காக வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மொராக்கோ அரசியல் சாட்சியாக கொல்லப்பட்ட பிரான்சிஸ்கன் சபையின் துறவியர் ஆவர். இவர்களை பிரான்சிஸ்கன் சபை தமது முதல் மறைசாட்சியாக ஏற்றுக்கொண்டது. பாரம்பரியப்படி பெர்ரார்ட் இத்தாலியின் 20 பிராந்தியங்களில் ஒன்றான ஊம்பிரியாவின் கார்பியோ என்னுமிடத்தின் வாசி ஆவார். இவர் லியோபார்டி என்றழைக்கப்படும் பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்தவர் ஆவார். அசிசியின் புனித பிரான்சிஸ் அவர்களால் புதிதாக கட்டப்பட்ட பிரான்சிஸ்கன் சபையில் கிபி 1213ஆம் ஆண்டு இணைத்துக் கொள்ளப்பட்டார். அரபு மொழி நன்கு அறிந்திருந்த இவர் செயல்திறன் மிக்க வல்லமை வாய்ந்த பிரசங்கியாவார். அசிசியின் புனித பிரான்சிஸ் இவரையும் பீட்டர் மற்றும் ஒத்தோ ஆகிய 2 குருக்களையும் அக்கூர்சியஸ் மற்றும் அட்ஜூடஸ் ஆகிய 2 பொது நிலையினரையும் கிழக்கிய சமய நம்பிக்கையற்றவர்களுக்கு மறைப்பணியாற்ற தேர்ந்தெடுத்தார். கிபி 1219ஆம் ஆண்டு நடந்த பிரான்சிஸ்கர் சபை துறவியரின் இரண்டாம் பொதுச் சங்கத்தின் முடிவில் தமது சபையின் அப்போஸ்தல பணிகளை இத்தாலி தீபகற்பம் மற்றும் வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் பரவச் செய்யும் நேரம் வந்துவிட்டதாக அசிசியின் புனித பிரான்சிஸ் எண்ணினார். ஆகவே பெரார்ட் மற்றும் அவரது தோழர்கள் மொராக்கோவின் மறைப்பணிகளில் பிரசங்கிக்க வேண்டுமென்ற அவர்களது கோரிக்கையை அவர் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு சம்மதித்தார். இத்தாலியிலிருந்து கடல் பயணம் மேற்கொண்ட மறைப்பணியாளர்கள் ஐவரும் அண்டலூசியாவின் தன்னாட்சி சமூகத்தின் தலைநகரான செவில் வந்தடைந்தனர். இஸ்லாமிய ஆட்சி நடந்து கொண்டிருந்த அங்கே அவர்களது பிரசங்கம் வெற்றி பெறவில்லை. ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் நாடுகளில் சில காலம் தங்கியிருந்த பிறகு அவர்கள் மொராக்கோ அரசுக்கு பயணித்தனர். போர்ச்சுகலுக்கு திரும்ப கொண்டு வர கத்தோலிக்க விசுவாசத்தை கைவிடுமாறு செய்யப்பட்ட வற்புறுத்தல்களும் முயற்சிகளும் வீண் போயின. கோபத்துக்கு உச்சிக்கு சென்ற முஸ்லிம் அரசன் பெரார்ட் உள்ளிட்ட மறைப்பணியாளர்கள் அனைவரையும் தமது கொடுவாளால் தலையை துண்டித்தான். போர்ச்சுகலுக்கு திரும்ப கொண்டுவரப்பட்ட அனைவரின் உடல்களும் புனித செயல்முறைகளுடன் அங்கிருந்து அசிசி கொண்டு செல்லப்பட்டன. தமது மடாலயத்திலிருந்து இதனை பார்த்து கொண்டிருந்த ஒரு இளம் குருவானவர் மடாலயத்திலிருந்து பாதுகாப்பலங்களையும் மீறி அசிசி பயணித்து பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். அவரே பதுவையின் புனித அந்தோனியார் ஆவார்.